கிராஸ் பெல்ட்டு எவ்வளோ ஈஸியாக வெட்டுறதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இப்போ ஒரு எல் ஷேப்பு அப்படியே ஒரு கேப்பு கொஞ்சம் ஒரு ஒரு இன்ச்சு விட்டு அப்படியே எல் ஷேப்பு போட்டுட்டிங்களா? இப்போ வந்து ஒரு நாலு இன்ச்சு நாலு இன்ச்சு வச்சுக்கிட்டீங்க. நாலு இன்ச்சு வச்சுட்டு முன் பாகத்தை எடுத்து அதில் வைக்கிறீங்க. ஒரு கால் இன்ச்சு அந்த கேப்பு வர்ற மாதிரி வச்சுக்கிறீங்க. அந்த பா பாயிண்டில் ஒரு கோடு, டாட்டு பிடிக்கிறோம்னா அந்த இடத்துல ஒரு கோடு, அப்புறம் எண்டில் ஒரு கோடு. சிம்பிளாக வெட்டுறது எப்படின்னு ஒரு ஈஸியான மெத்தடில் சொல்கிறேன். அதுக்கு நேராக ஒரு கோடு போட்டுக்கிட்டிங்களா? இந்த சைடில் ஒரு கோடு போட்டுக்கிறீங்க. நாலு, இங்கே வந்து மூன்றரை, இங்கே ஒரு மூன்றரை, அவ்வளோதான். நாலு மூன்றரை மூன்றரை. ஒரு அந்த அந்த ஃப்ரண்ட் எப்படி இருந்துச்சோ முன்பாகம் அது மாதிரி அந்த ஷேப்பு வர்ற மாதிரி, அவ்வளோதான். கோடு போட்டிங்களா? மூன்றரை மூன்றரை. இப்போ அழகாக வெட்ட வேண்டியதாங்க. இது ஒரு சிம்பிளான மெத்தடு. இது போல் வெட்டி வச்சு பாருங்கள், ஈஸியாக வரும், கரெக்டாக வரும், நல்லாயிருக்கும், கச்சின்னு இருக்கும். எல்லா மெத்தடும் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அதுக்காக நான் நான் வெட்டி தைக்கிற மெத்தடு அனைத்து கட்டிங் மெத்தடையும் நான் சொல்லி தான் இருக்கேன். எல்லா மெத்தடும் சொல்லித்தரேன். நான் செஞ்சு கொடுத்த அனைத்து மெத்தடையும் சொல்லிடுறேன். கற்றுக்கிட்ட விஷயங்கள் அனைத்துமே தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அர்க்காத்து போட்டுக்கிட்டீங்க போதும். இங்கே ஒரு முன்பாகம் தெரியறதுக்காக ஒரு அர்க்காத்து, பட்டன் சைடு வரணும் அந்த அர்க்காத்து வந்து. இங்கே ஒரு அர்க்காத்து, அவ்வளோதான் நமக்கு வேணும். இங்கே ஒரு அர்க்காத்து, அவ்வளோதான். இதுதான் கணக்கு, அவ்வளோதாங்க. இப்போ முன்பாகத்தை வச்சு பாருங்கள், கரெக்டாக வருதா? அதே மாதிரி இந்த பக்கமும் கரெக்டாக வரும். இவ்வளோதான். இது ஒரு ஈஸியான மெத்தடு, கரெக்டாக அப்படி வரும். இவ்வளோதான். குணாஸ் தையல் கலை, பட்டுக்கோட்டை.